வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, காளி வசியமை செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த முறையை வந்து நீங்கள் எளிமையாக வீட்டிலேயே பண்ணலாம். சரிங்களா? காளி வசியமை வந்து ஏகப்பட்ட முறைகள் இருக்குது. சரிங்களா? இது வந்து எளிய முறை தான், ஆனால் பவராக இருக்கும்ப்பா. அதையும் நான் சொல்கிறேன், ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பவராக இருக்கும். இந்த மை வந்து நீங்கள் மை செய்கிறதுக்கெலாம் நீங்கள் மாந்திரிகம் கற்றுக்கணும்லாம் அவசியம் கிடையாதுப்பா. கொஞ்சம் கொஞ்சம் அந்த செய்முறை, அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜுங்கிறாங்க இல்லையா, அது கொஞ்சம் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக நீங்களே செய்யலாம். சரிங்களா? இதுக்கு வந்து பெருசாலாம் எந்த பொருளும் தேவைப்படாது. செவ்வரளி மூலிகை இருக்குங்க இல்லையா, அந்த செவ்வரளி மூலிகையை அமாவாசை நாள் அன்னைக்கு ராவு காலத்தில், சரிங்களா, ராவு காலத்தில் வட திசை, சரிங்களா, வடக்கு திசையாக போகிற வேரை அந்த மூலிகையை பறிக்கணும். சரிங்களா? பறிக்க போகும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு தெய்வத்துக்கு எப்படி நீங்கள் பூஜை கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி எடுக்கணும். பழம், பூ, தேங்காய் இதெல்லாம் இது பண்ணி ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து குங்குமத்தை தடவி ரெண்டு சைடு வச்சு அதுக்கப்புறம் தான் காளியை மனமாற வேண்டினதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த வேரை நீங்கள் எடுக்கணும். சரிங்களா? எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு 2 நாள் 3 நாள் என்ன பண்ணுறீங்கன்னா, நிழலில் வந்து இந்த வேரை காய வைங்க. சரிங்களா? உங்கள் வீட்டில் கூட நீங்கள் இது பண்ணலாம். இந்த 2 நாள் 3 நாள் கொஞ்சம் நிழலில் காய வைங்க. காய வச்சு என்ன பண்ணுறீங்கன்னா, சுத்தமான பச்சை கற்பூரம் இருக்குங்க இல்லையா, பச்சை கற்பூரம், அந்த பச்சை கற்பூரத்தை விட்டு பசு நெய் ஊற்றி கொஞ்சம் எரிங்க. ஏன்னா ஒரு ரொம்ப எரிஞ்சுன்னா சாம்பலாக போயிடும். சரிங்களா? பசு நெய் ஊற்றுறதுனால நல்லா இழுத்து கொஞ்சம் ரொம்ப நேரம் எரியும், உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் இதாகாது. சரிங்களா? பசு நெய் ஊற்றி எரிங்க. எரிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சொல்கிற பொருள் வந்து ஒரிஜினலாக சேருங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி வேலை செய்யும்பா. என்னென்னா, அர்த்தர், புனுகு, ஜவ்வாது, கோரோஜன, கஸ்தூரி. சரிங்களா? இந்த 5 பொருள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஒரிஜினலாக வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஒரிஜினலாக வாங்கி இந்த மை செய்கிறதுக்கு நீங்கள் கலக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு 4 ஜாமம் வந்து கிழக்கு திசையாக அமர்ந்து இந்த மையை அரைக்கணும்ப்பா. சரிங்களா? இந்த மையை வந்து இது பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மை அரைக்க போகும்போது இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே தான் இந்த மை தயார் பண்ணணும். சரிங்களா? சொல்லாமல் எதுவும் தயார் பண்ணாதீங்க. இப்போ நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு விஷயம் நான் சொல்லாமல் விட்டுட்டேன். ஏன் அப்படின்னா, இந்த மை செய்கிறதுலே வந்து மதிமைக்கும் செய்யலாம், காளி வசியமையும் செய்யலாம். சரிங்களா? நான் அதனால தான் நான் ஒரு விஷயம் நான் சொல்லலை. என்ன அப்படின்னா, இந்த மைய பிரயோகத்தில் சகல உக்கிரமான தெய்வங்கள் அனைத்தையுமே வசியம் பண்ணலாம், சரிங்களா? அந்த சொடனமாட சாமி, கருங்குட்டி சாத்தான், காளி, காட்டேரி, சரிங்களா? ஏகப்பட்ட உக்கிரமான தெய்வங்கள் அனைவரையுமே வெகு சீக்கிரம் வசியம் பண்ணணும் இந்த மை, சரிங்களா? இப்போது இதிலேயே மதிமைக்கு பிரயோகம் எப்படி பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்னதில் காராம் பசு மாட்டு நெய் இருக்குங்க இல்லையா, நெய், அதை ஊற்றி நீங்கள் அரைச்சிங்கன்னா மதிமைக்கு பிரயோகம் வரும், சரிங்களா? இதே எனக்கு மதிமைக்கு வேணால், நான் வந்து காளி வசியமை தான் வேணும் அப்படின்னா கரும்பன்றி கொழுப்பு இருக்குங்க இல்லையா, கொழுப்பு, அந்த கொழுப்பை உருக்கி அந்த எண்ணெயை இந்த மையோடு நீங்கள் சேர்த்து அரைச்சி இந்த மந்திர மேலே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப உச்சகட்டத்தில் வேலை செய்யும், சரிங்களா? இதை வந்து சுவடியில் வந்து 1,00,000 உரு கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப அப்போ தான் அந்த மையோட சக்தியே தெரியும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக தெரியும். ஆனால் என்னோடய அனுபவத்தில் நீங்கள் 10,008 உரு கொடுத்தாவே போதும், அதே ரொம்ப வேறு லெவலில் இந்த மை வேலை செய்யும்பா. இதை என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ஏன்னா நான் சொல்கிறது முழுக்க முழுக்க என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த மை வந்து நீங்கள் 10,008 உரு கொடுத்தாவே அவ்வளோ அருமையாக வேலை செய்யும், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த மதிமைக்கு பிரயோகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10,008 உரு கொடுத்தாவே நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு ஒருத்தவங்கள்ட்ட போய் பேசினாவே உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட்டி வைக்கலாம், என்ன வேணால் சாதிச்சுக்கலாம், சரிங்களா? நல்லது பண்ணாலும் பண்ணலாம், கெட்டது பண்ணாலும் பண்ணலாம், சரிங்களா? அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இதே நீங்கள் இந்த மதிமயக்கி பிரயோகத்தில் 1,00,000 உரு நீங்கள் கொடுத்துட்டு அந்த மை இருக்குங்க இல்லையா, ஒருத்தர் மேலே நீங்கள் தடவிட்டீங்கன்னா போதும், ஒரு ஆள் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து சுயநலவே இருக்காது, அவங்க அவங்களாவே இருக்க மாட்டாங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட்டி வைக்கலாம், ஒரு பேய் பிடிச்சது போல் இருப்பான், என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான மை இது, சரிங்களா? ஆனால் மதிமைக்கு பிரயோகம்னா சுத்தமான காராம்பசு மாட்டு நெய்யை சேர்த்து நீங்கள் அரைக்கணும், சரிங்களா? இதே எனக்கு வந்து காளி சகல உக்கிரமான தெய்வங்கள் வசியமாகணும்னா கரும்பன்றி கொழுப்பு இருக்குங்க இல்லையா, அந்த கொழுப்பை நீங்கள் இது பண்ணி இந்த மையோடு சேர்த்து அரைச்சி இந்த மந்திரம் ஒரு கொடுத்தீங்கன்னா போதும், சரிங்களா? இது வந்து இப்படியே வேலை செய்யும், சரிங்களா? நான் அது சுவடியில் இருக்கிறத அப்படியே சொல்கிறேன், ஏன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் நான் அப்படியே சொல்கிறேன். இது வந்து ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யும் இந்த மை பிரயோகம், சரிங்களா? இந்த காளி வசியம் பண்ணுறவங்களாம் தாராளமாக இந்த மையை நீங்கள் பயன்படுத்தலாம், சரிங்களா? ரொம்ப குயிக்காக இருக்கும். இது வந்து சைவ மை தான், சரிங்களா? மதிமைக்கில் வந்து சைவம் வரும், இந்த காளி வசியத்துக்கு வந்து கொஞ்சம் கருமுறை வரும், சரிங்களா? அது நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா கருமுறை பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், கொஞ்சம் பின்விளைவும் கருமுறையில் இருக்குது, சரிங்களா? நம்ம வந்து முழுக்க முழுக்க கருமுறையில் தான் எல்லா மையும் செஞ்சு கொடுப்போம், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள், எந்த வித பக்க விளைவும் எந்த பிரச்சனையும் வராதுப்பா, சரிங்களா? இந்த மைக்கு வந்து நீங்கள் எப்போ உரு கொடுக்கணும்னா இரவு வேளைகளை கொடுங்க. மயானத்தில் கொடுத்தா ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா உங்கள் பூஜை அறையிலே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மைக்கு உரு கொடுக்கும்போது நீங்கள் மயானத்துக்கு போய் கொடுங்க.
சரிங்களா? இன்னும் ரொம்ப பவராக வேலை செய்யும். சரிங்களா? 1,00,000 உருனா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாவே போதும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் போய் இந்த மாதிரி விளையாடும். சரிங்களா? ஒரு நாளைக்கு 1008ம் கொடுக்கலாம், ஒரு நாளைக்கு 108ம் கொடுக்கலாம், இல்லாட்டி ஒரு நாளைக்கு 5008ம் நீங்கள் கொடுக்கலாம். அது வந்து உங்களோட உடம்பு வாக பொறுத்து அமையும். மந்திர உரு கொடுக்குறது நீங்கள் உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் மந்திர உரு கொடுங்க. சரிங்களா? ஆனால் இரவு வேளையில் கொடுங்க. இந்த மை செய்யும்போது உரு கொடுக்கும்போது அசைவ உணவு எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? மது மாது எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இந்த விரதம், இந்த கோயிலுக்கு மாலை போட்டால் எப்படி இருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு சுத்தபத்தமாக இருங்க. சரிங்களா? பெண் முகம் பார்க்கக்கூடாதுப்பா இந்த மை செய்யும்போது, அதையும் நான் சொல்லிட்டேன். இந்த மை செய்கிறப்ப தான். சரிங்களா? இந்த மை அரைக்கிறீங்களே அப்போ மட்டும் அந்த பெண் முகம் பார்க்கக்கூடாது. மித்தபடி நீங்கள் உரு கொடுக்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அசைவ உணவு இந்த மை செஞ்சு முடிக்கிற வரைக்கும், உரு கொடுக்க முடிக்கிற வரைக்கும் சாப்பிடாதீங்க. சரிங்களா? சரிப்பா, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.